ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் கொண்டு செல்லப்பட்டால் அந்த நீரேந்து பிரதேசங்கள், பாவிக்கின்ற மக்கள், அந்த பிரதேசங்கள் அனைத்தும் மத்திக்கு சொந்தம் என்பது. இப்போ யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தால் அது வடக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று தான் அதை அறிமுகம் செய்கிறார்கள். தாதியர்களுடைய பற்றாக்குறை இருக்கிறது, வைத்தியர்களுடைய பற்றாக்குறை இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திடம் அந்த நியமனம் வழங்குகின்ற
நீர்த்து போயிருந்திருக்கக்கூடிய பிரதேசவாதம் மீண்டும் தூண்டப்படுவது போன்ற சில நிலைமைகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ தற்கால ரெண்டிங்குக்காக இதை கொண்டு வரக்கூடும். ஆனால் காலம்தான் அதுக்குரிய தீர்ப்பை வழங்கும். சில மக்கள் அதில் ஈடுபட்டு போய் பிழையான முடிவை எடுத்தால் அது வரலாற்றிலே அந்த மக்கள் அதுக்குரிய தண்டனைகளை அந்த இனம்தான் அனுபவிக்கலாம். இது மக்களுடைய வாழ்க்கையோடும் இனத்தினுடைய இருப்போடும் சம்பந்தப்பட்டது.
அது ஏன் மீள மீள தூண்டப்பட்டு இது சார்ந்த விஷயங்கள் பேசப்படுகிறது?
அது தூண்டுகிறவர்கள் மீது தானே நீங்கள் கேட்க வேணும். அதை ஏன் அவர்கள் கொண்டு வரார்கள்? தனி மனித தாக்குதல்கள் அதிகமாக நடைபெறுகின்றன. அது இங்கேயும் நடந்தது. டாக்டர் சத்தியமூர்த்தி மீதான தனி மனித தாக்குதல் நடைபெறுகிறது. மகாவலி என்பது வந்தால் என்ன நடக்கும் என்பதை எல்லாருக்கும் தெரியும். இது எவ்வாறு கடந்த காலங்களில் நடந்தது. மகாவலி எப்படி வந்து திருகோணமலையினுடைய தமிழர் பிரதேசமான பகுதியை சேருவலை என்பதாக மாற்றப்பட்டது. அதே போல மணலாறு என்பது நுவரெலிய வெளியோயாவாக மாற்றப்பட்டது. இப்போ அண்மைய கடைசி திட்டங்களிலே
இருக்கக்கூடிய இன ரீதியான பிரச்சனை அல்லது இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது ஒரு நீண்ட பயணம். ஆனால் அதுக்கிடையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம், தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இல்லை ஏனைய வீதி சார்ந்த பிரச்சனையோ மக்களுடைய அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையோ, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையுடைய 3 வருடங்களாக அவர்கள் பிரச்சனைக்குள்ளே உள்ளாக்கப்படுவதாக சொல்கிறார்கள்.
என்ன நீங்கள் சின்ன பிரச்சனை இதை சொல்றீங்க குறிங்க
170 பேர் அவர்கள் தூண்டப்பட்டிருப்பதாக கடந்த நிகழ்ச்சியில் இங்கு பங்கு பெற்றக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தீர்ப்பதற்கு நீங்களே முன்வரவில்லை.
இல்லை, இது வந்து நீங்கள் இந்த விஷயம் வந்து தனியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மட்டும் இல்லை சார்ந்தேன்.
இல்லை, அதே போல நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
இன்றைக்கு பல இடங்களில் பல தொண்டர்கள் சாதாரணமாக டெங்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என்று ஒரு காலகட்டத்தில் 6-7 வருடங்களுக்கு முதல் 2016-17 ஆண்டுகளில் இந்த டெங்கு தொல்லையை குறைப்பதற்காக வந்து சுகாதார தொண்டர்களாக கொஞ்சம் பேர் நியமிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 800 ரூபா 900 ரூபா சம்பளம் வழங்கப்பட்டது. இன்றைக்கு பல பேர் அந்த வேலையிலே இருந்து நீங்கி போயிட்டார்கள். பல பேர் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நியமனங்கள் கூட இதுவரை வழங்கப்படவில்லை. இதற்காக பல தடவை பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் முன்கொண்டு சென்றிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோடு பேசியிருக்கிறோம். இந்தா வருகுது, நாளை வருகுது, நியமனம் வழங்குகிறோம். ஆனால் இங்கு இலங்கையிலே 4 லட்சம் அரச உத்தியோகத்தர்கள்லாம் தேவை என்றால் இங்கு 12 லட்சத்துக்கு மேலே இருக்கிறார்கள். ஆகவே அரச உத்தியோகம் வழங்குவதிலே இது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருக்கிற தொண்டர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, சுகாதார தொண்டர்கள் வெளியிலேயும் இருந்திருக்கிறார்கள். அவருடைய வயசு கூட இன்று 50 தாண்டி இருக்கிறது. அவ்வாறானவர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. பல வைத்தியசாலைகளில் ஊழியர்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது, தாதியர்களுடைய பற்றாக்குறை இருக்கிறது, வைத்தியர்களுடைய பற்றாக்குறை இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திடம் அந்த நியமனம் வழங்குகின்ற நிலைமையை காணப்படவில்லை. அதற்காக பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நாங்கள் நினைப்பது போல நியமனத்தை அள்ளி வழங்குங்கள் என்று கேட்பதற்கு உரிய வழிமுறைகள் இல்லை. உதாரணத்துக்கு கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு புதிய தாய்சேய் நல நிலையம் கட்டப்பட்டிருந்தது. கட்டப்பட்ட தாய்சேய் நிலையத்தில் இருக்கின்ற உபகரணங்கள் மிகவும் உயர்ந்த தொழில்நுட்ப வலுவை கொண்ட உபகரணங்களை பயன்படுத்துவதற்கான உத்தியோகத்தர்கள் யாரும் இல்லை. அது தொடர்பாக பல தடவைகள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட பொழுது நாங்கள் காட கிரியேஷன் செய்கிறோம், நேற்றும் கூட நாங்கள் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொன்ன பொழுது அது காட கிரியேஷன் இல்லை, கட்டடம் கட்டியாச்சுது, அங்கிருக்கிற உபகரணங்கள் பெறுமதியான உபகரணங்கள் அங்கு இருக்கின்றன. ஆனால் அந்த உபகரணங்களையோ கட்டடத்தையோ பயன்படுத்துவதற்கான ஆட்கள் இல்லாத நிலைமைகள் இருக்கிறது. சாதாரணமாக இரணைமடு குளத்தை எடுத்தால் அல்லது கிளிநொச்சியில் இருக்கிற குளங்களை எடுத்தால் குளங்களினுடைய பராமரிப்பு உத்தியோகத்தர்கள் என்று ஒரு சிற்றூழியர்கள் இருக்கிறார்கள். அதில் இருக்க வேண்டியவர்கள் மொத்தம் கிளிநொச்சியினுடைய நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு கீழே 40க்கு குறையாதவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் 8 பேர் தான் இருக்கிறார்கள். இரணைமடு குளத்துக்கு மட்டுமே 22 பேர் இரவு பகல் பணியாற்ற வேண்டும். ஆனால் அங்கே இருப்பவர்கள் 4 பேர் 3 பேர் தான் இரவில் தங்களோட பணிகளை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறு பலர் கம்ப்யூட்டர் உதவியாளர் என்று நியமனத்தை கொடுத்தார்கள், 3ஆம் நாள் பறித்தார்கள். அதனை விட செயல் திட்ட உதவியாளர் என்ற பதவி நிலை வடக்கு கிழக்கிலே தான் அதிகமாக 2700 பேருக்கு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட ஒரு கிழமையிலே அவருடைய பதவியை பறித்தார்கள். இன்று வரை அவருடைய நியமனங்கள் வழங்கப்படவில்லை. இந்த விடயங்கள் எல்லாத்தையும் பல தடவைகள் முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் கடந்த கால அரசோடும் பேசி பேசி அது எந்த பயன்களும் எட்டப்படவில்லை. அது இந்த நாட்டிலே அவர்கள் சொல்லுகின்ற கருத்து, நியமனம் வழங்குவதற்கான திரைசேரியிலே பணம் இல்லை, அதற்குரிய பணம் வரட்டும் நாங்கள் செய்கிறோம். அன்று கூட நீங்கள் பார்த்திருப்பீங்கள், யாழ்ப்பாண தொண்டர்கள் தொடர்பாக அமைச்சரை சந்தித்த பொழுது அவர் சொன்ன வசனம், நாங்கள் அது தொடர்பாக நியமனம் வழங்குகிற பொழுது பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது நியமனத்தை உடனடியாக தருகிறோம் அல்ல நாளை செய்கிறோம் என்றவர்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. இந்த அடிப்படை பிரச்சனைகள் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது நியமனத்திலே சில குளறுபடிகளும் உண்டு. சில சில நியமனங்கள் வழங்கப்பட்ட நேர்முகங்களிலே பிழைகள் இருப்பதாக ஊழியருக்கூடாகவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அதனாலும் இவ்வாறான நியமனங்கள் பின்தள்ளப்பட்டு போயிருக்கின்றன. இருந்தாலும் அவர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும். அது தொடர்பிலே அதிகமான கரிசனையையும் அதற்கான செயல்பாடுகளை முன்னெடுப்பதிலும் நாங்கள் கவனம் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் இரணைமடு அந்த குளம் சார்ந்த விஷயங்களையும் குறிப்பிட்டீர்கள். மீண்டும் நீர்த்து போயிருந்திருக்கக்கூடிய பிரதேசவாதம் மீண்டும் தூண்டப்படுவது போன்ற சில நிலைமைகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ இதில் ஒரு பிரதேசவாதமும் இல்லை.
கிளிநொச்சி கூட இல்லை, உங்கள் சார்ந்தல்ல, ஆனால் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கிற போது
இதில் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் அப்படி பிள்ளையாக கருத தேவையில்லை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு tamil மகனாவது tamil தேசியத்தோடு வாழ்கிறார்களே தவிர ஒரு காலமும் ஒரு பிரதேச ரீதியான வாதங்களையோ எண்ணங்களையோ அவர்கள் கொண்டிருக்கவில்லை. அது முதல்ல கிளிநொச்சியில் இருக்கிறவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறியவர்கள். நான் இன்றைக்கு 2வது தலைமுறை, என்னுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை, 4வது தலைமுறை அங்கே வந்துட்டு. ஆனால் யாழ்ப்பாணத்திலேயும் அவருடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வாழுகின்ற ஒரே குடும்பத்தை கூறியவர்களும் கிளிநொச்சியிலும் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே ஒரு பிரதேசவாதத்தை கண்டால் அது ஒரு வேறு சமூகம், வேறு ஒரு இனம், இது ஒரு வேறு சமூகம், வேறு ஒரு இனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு யாரும் செய்யவும் முடியாது. அவ்வாறான எந்த ஒரு பிரதேசவாதமும் கிளிநொச்சியிலும் இல்லை, யாழ்ப்பாணத்திலும் இல்லை.
அது சிலர் தங்களுடைய அரசியலுக்காக இப்பொழுது முன்னெடுக்கிறார்கள். அது கொஞ்சம் கனதி.
இல்லை, நான் கேட்க வந்த விடயம் இப்படியான விஷயங்கள் அது பற்றி பேசவும் இல்லை, மக்கள் தெளிவு நிலையோடு இருக்கிறார்கள். அது ஏன் மீள மீள தூண்டப்பட்டு இது சார்ந்த விஷயங்கள் பேசப்படுகிறது?
அது தூண்டுகிறவர்கள் மீது தானே நீங்கள் கேட்க வேணும். அதை ஏன் அவர்கள் கொண்டு வரார்கள்? ஏன் அது ஒரு சிலருக்கு அது ஒரு அரசியல் லாபம் தரக்கூடியதாக அல்ல ரெண்டிங்கில் வச்சிருக்கிறது தேவைப்படுது. அதை சில வேளைகளில் கடந்த காலங்களை மக்கள் மறந்து இப்போ தங்கள் கருத்து தான் கேட்பார்கள் நினைக்கக்கூடும். காலமும் வரலாறும் அதற்குரிய சரியான விடையை சொல்லும். நாங்கள் அவசரப்பட தேவையில்லை. நாங்கள் பொறுப்போடும் பொறுமையோடும் நிதானமாக கையாள வேண்டிய விஷயங்கள். நாங்கள் அவசரப்பட்டு கருத்துக்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் அல்ல. இது மக்களுடைய வாழ்க்கையோடும் இனத்தினுடைய இருப்போடும் சம்பந்தப்பட்டது. குறிப்பாக மகாபலியா தண்ணீரை கொண்டு வரலாம் என்று ஒருவர் குறிப்பிடுகின்றார். மகாபலி திட்டத்துக்கூடாகத்தான் திருகோணமலையிலே சேருவலை என்கிற ஒரு சிங்கள பகுதியை உருவாக்கப்பட்டது. அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய வெலிஓயா என்பது மகாபலி திட்டத்துக்கூடாக கொண்டு வந்து உருவாக்கப்பட்டது. பாண்டியங்குளம் துணுக்காய் பகுதியை கூட மகாபலி திட்டத்தில் கொண்டு வந்து உருவாக்குவதற்கான சிந்தனைகள் இப்பொழுதும் அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மகாபலி என்பது வந்தால் என்ன நடக்கும் என்பதை எல்லாருக்கும் தெரியும். இது எவ்வாறு கடந்த காலங்களில் நடந்தது. மகாபலி எப்படி வந்து திருகோணமலையினுடைய தமிழர் பிரதேசமான பகுதியை சேருவலை என்பதாக மாற்றப்பட்டது. அதே போல மணலாறு என்பது நுவரெலிய எவ்வாறு வெளியோயாவாக மாற்றப்பட்டது.
வெளியோ
இப்போ அண்மைய கடைசி திட்டங்களிலே பாண்டியங்குளம் துணுக்காய் பகுதிகளை நோக்கி இது எவ்வாறு கொண்டு செல்ல முனைக்கப்படுகிறது. இரண்டாவது பாலியாத்தோடு கலக்க வைப்பு வச்சால் அங்கே குடியேற்றங்களை எவ்வாறு கொண்டு வந்து இடங்களை பிரிப்பது. அது யாழ்ப்பாணத்துக்கு அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டால் யாழ்ப்பாணம் எவ்வாறு மாறும். இந்த விடயங்கள் எல்லாம் அரசாங்கத்தோடு மாறி மாறி அரசுகள் வந்தாலும் திட்டங்களில் மாற்றம் இல்லாமல் இருக்கிறது. இது தெரியாமல் பல பேர் பல விஷயங்களை பேசுகின்றார்கள். அடுத்தது, ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் கொண்டு செல்லப்பட்டால் அந்த நீரேந்து பிரதேசங்கள் பாவிக்கின்ற மக்கள் அந்த பிரதேசங்கள் அனைத்தும் மத்திக்கு சொந்தம் என்பது அரசியல் நியமனத்தில் உள்ள விடயங்கள், அரசியல் நியமத்தில் உள்ள விடயங்கள். மாகாணத்துக்குள்ள அதிகாரங்கள் இவ்வாறு மெல்ல மெல்ல பறிக்கப்படும். மாகாணம் ஏன் செயலிழந்து போகும்? இப்போவே நாங்கள் பார்க்குறோம் வனலாக வனஜீவராசிகள், கோஸ்டல் டிபார்ட்மெண்ட், மகாவலி அதாரிட்டி இவற்றை போல இவ்வாறு ஒரு திட்டம் வருமாக இருந்தால் இது இன்னும் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்கி கொண்டு செல்லும். ஆகவே மக்களிடம் சில வேளை பொறுமை இழக்கக்கூடும், அல்லது மக்கள் சில பேர் சில புரிதல் இல்லாமல் அந்த விடயங்களை கையாள்வதற்கு முனையக்கூடும். சிலர் தங்களுடைய அரசியல் இப்போ தற்கால ரெண்டிங்குக்காக இதை கொண்டு வரக்கூடும். ஆனால் காலம்தான் அதுக்குரிய தீர்ப்பை வழங்கும். சில மக்கள் அதில் ஈடுபட்டு போய் பிழையான முடிவை எடுத்தால் அது வரலாற்றிலே அந்த மக்கள் அதுக்குரிய தண்டனைகளை அந்த இனம்தான் அனுபவிக்கலாமே தவிர நாங்கள் சொல்லக்கூடிய உண்மைகளை நாங்கள் சொல்லலாம். இல்லை நாங்கள் சொல்வது பொய்யாக இருந்தால் அல்ல நாங்கள் வெறுமனே மக்களை ஏமாற்றுவதாக இருந்தால் மக்கள் எங்களை நிராகரிக்கட்டும், அது காலம் தீர்மானிக்கட்டும்.
நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள், அரசு எந்த அரசு மாறினாலும் அவர்களுக்கு ஒரு வழிவரைபடம் இருக்கிறது. அவர்களுடைய அந்த பயண திட்டத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய வேலைகளை தொடர்வார்கள்.
tamil தரப்பிடம் அப்படி ஏதாவது வழிவரைபடம் இருக்கிறதா?
ஒரு அரசு இல்லைத்தானே tamil தரப்பு, பல பல துண்டுகளாகத்தானே நாங்கள் நிற்கிறோம்.
இல்லாவிட்டாலும் கூட ஒரு திட்ட வரைவு இருக்கத்தானே வேண்டும்.
நாங்கள் ஒற்றுமையாக இருந்த நாங்களே எங்களுக்குள்ளேயே பல துண்டுகளாக நிற்கிறோம். எங்கள்கிட்ட அந்த வழி வரைபடம் இல்லை. இதை பல அறிஞர்களும் பல தடவை சொல்கிறார். உதாரணமாக ஜோதிலிங்கம் ஐயா அடிக்கடி சொல்லுவார், அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம், எங்கள்கிட்ட ஒரு ரோட் மேப் இருக்கணும், ஒரு வழி வரைபடம் இருக்க வேணும். ஆனால் எங்களோட கட்சிகளுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையின்மைகள், புடுங்குப்பாடுகள், எங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள், அவை எங்களுக்கான ஒரு வழி வரைபடத்தை கொண்டு செல்ல தயாராக இல்லை.
இல்லை, யார் ஒருவர் உருவாக்கி அதை கொண்டு சென்றால் ஏன் அது முடியாது?
யாரோ ஒருவர் என்றவர் ஆறு, அவர் உருவாக்கினதை மற்றவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதானே எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை.
இல்லை, ஒன்றும் இல்லாமல் இருப்பதை விட ஏதோ ஒன்றை வைத்துக் கொள்வது மேல்தானே.
இப்போ நாங்கள் அதில் சார்ந்த ஏன் ஏற்கனவே கட்சிகளிடம் ஒரு வழி வரைபடம் என்ற கொள்கை ரீதியான வரைபடம் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் தனக்குரிய இதுதான் எங்களோட நிலப்பாடு, எங்களுடைய அரசியல் நிலப்பாடு என்ப வரைபடத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த வரைபடம் இருக்கா? ஒரு மக்கள் பேரவையினுடைய ஒரு தீர்வு திட்டம் இருக்குது, தமிழரசு கட்சியின் ஒரு தீர்வு திட்டம் இருக்குது, அங்கால டிடிஎன்ஏ அவர்கள்ட்ட ஒரு தீர்வு திட்டம் இருக்குது, ஏனைய ஏனைய தரப்புகளிடம் மக்கள் முன்னணியிடம் ஒரு தீர்வு திட்டம் உண்டு. இவ்வாறு ஒவ்வொருவரிடமும் ஒரு தீர்வு திட்டம் உண்டு. ஆனால் எல்லாரும் இணைந்த ஒரு இதுதான் வரைபடம், இதிலிருந்து நாங்கள் யாரும் மாறக்கூடாது என்ற ஒரு நியதி எங்களிடம் இல்லை அல்லவா? அது எங்களிடம் இருக்கின்ற இந்த ஒற்றுமையின்மை தான் எங்களுக்கான மிகப்பெரிய பலவீனத்தை தந்திருக்கிறது. குறிப்பாக வழி வரைபடம் என்பது ஒரு இனத்துக்கானதாக இருக்க வேண்டும். அரசு இருக்கிற பொழுதுதான், அதிகாரம் இருக்கிற பொழுதுதான் அந்த வழி வரைபடம் நேர்த்தியானதாக தெளிவானதாக இருக்கும். ஆனால் அந்த நேர்த்தியான தெளிவான வழி வரைபடத்தை இன்னும் உருவாக்க முடியாதவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
சரி, ஆரம்பத்தில் குறிப்பிட்டபடியே தான் இந்த யாழ் தேர்தல் மாவட்டத்தினுடைய 2 மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் எதிர்பார்க்கப்படக்கூடியதாக இருந்தது. அல்லது அதிகமாக அது சார்ந்தான் செய்திகள் தொடர்ந்தே வந்து கொண்டிருந்தது. யாழ்ப்பாண கூட்டத்துக்கு பிறகும் சரி, கிளிநொச்சியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அபிவிருத்தி கூட்டத்திலும் சரி, 2 கூட்டங்களிலும் பங்கு பெற்றிருந்தீர்கள். தீர்க்கமாக ஏதாவது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் உண்ட பாருங்கள், இந்த சமூக வலைத்தளங்கள், YouTube, அதில் குறிப்பாக YouTube மற்ற சமூக வலைத்தளங்கள் வந்து ஒரு வகையில் இப்போ கூடுதலான ரெண்டிங்கை கொண்டிருக்கிறார்கள். அதில் யார் யாரை தாக்க வேணும், யார் யாரை ப்ரமோட் பண்ணணுமன்றது ஒரு நிகழ்ச்சிகள் இருக்கும். இந்த நிகழ்ச்சிகளுக்குள்ள ஒரு பகுதியை சார்ந்தவர்களை இன்னொருவர் மீது சேறுவாரி பூசுவதும் இன்னொருவரை தூக்கி பேசுவதுமாக இது நடந்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கு உடனே உடனே ஓடி போய் ஓடி போய் மறுமொழி சொல்லிடலாம், நடக்கட்டும், அதை விட்டு பார்க்கலாம், அதை பார்த்து கொண்டு தான் இருக்க வேணும். இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் கடந்த காலங்களிலே நடந்தது தானே, தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதானே, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு 2010ஆம் ஆண்டுலேருந்து நானும் பல கூட்டங்களில் பங்கு கொள்கிறோம். பல விஷயங்கள் நடந்தும் இருக்குது, முன்னேற்றங்கள் நடந்திருக்கு, பல அபிவிருத்தி திட்டங்கள் கையாளப்பட்டும் இருக்கு. ஆனால் இப்பொழுதுதான் ஏதோ புதிதாக அபிவிருத்தி கூட்டங்கள் நடைபெறுவது போல காண்பிக்கப்படும். ஆனால் பரபரப்பு தன்மை ஒன்று காண்பிக்கப்படுது.
ஆனால் இப்போதான் அந்த பரபரப்பு தன்மை இருப்பது போல தெரிகிறது.
இவ்வளவு காலம் நடக்கல. அதிலும் சில பேர் சொல்கிறார்கள், இப்போ யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தால் அது வடக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று தான் அதை அறிமுகம் செய்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான கிளிநொச்சி தவிர்ந்த, அதுவும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் இல்லை, யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான அபிவிருத்தி குழு கூட்டத்தை பல யூடியூபர்ஸில் நான் பார்த்தேன், அவர்கள் வடக்கு மாகாண அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது என்று தான் அவர்கள் அதை விழிக்கிறார். அளவுக்கு அறிவு கூட அந்த அளவுக்கு தான் அவர்கள் யோசிக்கிறார்கள்.
அதே நேரம் கிளிநொச்சிக்கான அபிவிருத்தி குழு கூட்டம் தனியாக நடைபெற்றது. இரண்டு இடத்திலும் தீர்க்கமாக மக்கள் நலன் சார்ந்து எந்த முடிவுகளும் எட்டப்படவில்லை. குழப்பங்கள் நிறைந்ததாக அல்லது ஏதோ ஒரு வகையில் நான் என்னுடைய பார்வையில் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் வினைத்திறனற்றவர்கள் என்பது போல காண்பிக்க முனைவது ஒரு வகையானது. அல்லது அவர்களை பிழையானவர்களாக மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று இவர்களால் தான் இவ்வளவு நடக்க இல்லை, அரச உத்தியோகத்தர்கள்லாம் இதுக்கெல்லாம் காரணம் என்று அவர்கள் மீது குற்றங்களை சுமத்தி விடுவது போல ஒரு விடயத்தை கையாள்வது. இன்னொன்று, அதனை கூட்டங்களை நடத்துகின்றவருடைய மனதிலே சில வேளை இவ்வாறும் ஒரு எண்ணம் இருப்பது போல தோன்றுகிறது. வடக்கிலே வாழுகின்ற மக்கள் அவர்கள் ஒரு வன்முறை ரீதியான எண்ணங்களை கொண்டவர்கள், குழப்பமானவர்கள், ஒற்றுமையாக ஒன்றையும் செய்ய மாட்டார்கள், அவை அவர்கள் இப்படித்தான் மோதிக்கொண்டே இருப்பார்கள் என்பது போல வெளியுலகத்துக்கு இதனை காட்டுகின்ற முயற்சிகள். ஏன்னா தனி மனித தாக்குதல்கள் தான் அங்கே நடைபெறுகிறது. ஒரு பொதுவான அபிவிருத்தி தொடர்பான பேச்சுக்களோ அல்லது அதுக்கான முன்மொழிவுகளோ அங்கே வைக்கப்படவில்லை. இந்த திட்டம் ஒரு இது ஒரு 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 காங்கேசந்திர சீமெந்து தொழிற்சாலையை செய்வதற்கான கருத்திட்டம் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பாக ஆராயப்படுவதில்லை. அல்லது ஒரு ஒரு நீர் வழங்கல் திட்டத்தை உருவாக்கி அதுக்காக ஒரு திட்டத்தை, உதாரணத்துக்காக மனோ கணேசன் அவர்கள் அமைச்சராக இருக்கிற பொழுது கவர்னர் ஊடாக சாவகச்சேரி பகுதியிலே ஒரு குளம் அமைப்பதற்கான செயல் திட்டம் கொண்டு வரப்பட்டது. பாலியாறு செயல் திட்டம் இருக்கின்றது, ஆறுமுகம் திட்டம் இருக்கிறது. இந்த திட்டங்கள் தொடர்பில் ஏதாவது ஒரு விடயத்தை முன்வைப்பதற்கு தயாரில்லை. ஆனால் குழப்பம் தரக்கூடிய விடயங்களை முன்வைத்து குழப்பிக் கொண்டிருப்பது, ஏதாவது பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய விடயங்களில் மட்டும் அதிகமான கவனம் செலுத்தப்படுகிறது. இதுவும் ஒரு வகையிலே நான் நினைக்கிறேன் அதனை கூட்டத்தை நடத்துகின்ற தலைமைத்துவத்தை வழங்குகின்றவர்களுடைய அனுபவமின்மைகளும் ஒரு காரணமாக இருக்கலாம். இனிவரும் கூட்டங்களில் அவர்கள் என்ன விடயங்களை முன்வைக்கப் போகிறார்கள், அதில் என்னென்ன விஷயங்களை கதைக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தனி மனித தாக்குதல்கள் அதிகமாக நடைபெறுகின்றன. அது இங்கேயும் நடந்தது. டாக்டர் சத்தியமூர்த்தி மீதான தனி மனித தாக்குதல் நடைபெறுகிறது. அதனை விட பல அரச உத்தியோகத்தர்கள் மீது நேரடியாகவே தாக்குதல்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிகழ்த்துகின்ற பொழுது அது இன்னும் எங்களுடைய இயலுமைகளை அல்லது நிர்வாக வறுமைகளை அது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கொண்டிருக்கிறது.
ஆனால் அதைத்தான் மக்கள் கைகொட்டி வரவேற்கிறார்கள். ஆனால் நீண்ட காலம் மக்களுக்கு இருந்திருக்கக்கூடிய தங்கள் சார்பிலே கேள்வி கேட்கக்கூடிய, இதுவரை காலம் இருந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கிறது.
மக்களுக்கு சில வேளைகளில்
அரச காரியாலயங்களுக்கு போனால் உரிய நேரத்தில் வேலை பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. வைத்தியசாலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏனைய பொது இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு கேள்விக்கான பதிலை பெற்றுக்கொள்ள முடியாத அந்த அத்தனை ஆதங்கமும் சேர்த்து அதை கொண்டாடத்தானே வைக்கிறது.
அதுக்கு காலம்தான் தீர்மானிக்க வேணும். சரி, இனிவரும் நாட்களில் அது நடைபெறுதா அப்படி என்றால் இவ்வளவு காலம் நடக்கல விடுவோம். இப்போ ஒரு புதிய மாற்றம், அரசாங்கம் வந்திருக்குது, புதிய கேள்வி கேட்கிறவர்கள் வந்திருக்கார்கள். அவர்கள் வந்த அப்புறம் அது நடக்குதா அப்படின்னா கடந்த காலத்தில் நடக்காத விஷயங்கள் இப்போ நடக்குதா இருந்து பார்க்கலாம். ஏன் கடந்த காலத்தில் இந்த பல அபிவிருத்தி திட்டங்கள் மிக தெளிவாக நடைபெற்றிருக்கிறது தானே. நடைபெற்ற காலங்களில் இந்த கேள்விகள் வர இல்லையே. இன்றைக்கு இப்போ ஏனையின் பிரதான வீதி போடப்பட்டதோ அல்லது பூநேரிக்கான பாதை போடப்பட்டதோ இந்த ஐரோடு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதோ எல்லாமே யுத்தத்துக்கு பிறகு.
அதிலும் குறிப்பாக மாகாண சபை வந்த பிறகு 2013ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தான் ஐரோட் திட்டம் கொண்டு வரப்பட்டது. பல வைத்தியசாலைகளுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் நெதர்லாந்து ப்ரொஜெக்ட் கூடாக மாகாண சபை கூடாக கொண்டு வரப்பட்டது. மாகாண விவசாய அமைச்சு கூடாக பல நீர்ப்பாசன திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டது. இதெல்லாம் எங்களுடைய காலத்தில் செய்யப்பட்டிருக்கிற விஷயங்கள். மக்கள் அதையும் பார்த்தார்கள். ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமானது. அது ஒரு தேவை பூர்த்தி செய்யப்படுகின்ற பொழுது இன்னொரு தேவை தோன்றிக்கொண்டே தான் இருக்கும். அதை யாரும் நிராகரிக்க இயலாது. இது பொருளியல் ரீதியாக மக்களுடைய தேவைகளை அந்த அருமை என்ற கோட்பாட்டுக்குள்ளே வைத்து பார்த்தோம் என்றால் அது வளங்கள் பற்றாக்குறை என்பதும் மக்களுடைய அதிகமான தேவைகள் என்பதும் தோன்றிக்கொண்டே தான் இருக்கும். ஒன்று முடிய இன்னொன்று வந்து கொண்டிருக்கும். எதிர்பார்ப்புகள் அதிகம், தொழில் முயற்சிகள் இல்லை, வருமானங்கள் இல்லை. மக்களிடம் இருக்கின்ற குறைகளை சொல்ல முனைவார்கள். குறைகளை சொல்ல முனைகிற பொழுது யார் அது பற்றி பேசுகிறாரோ அவரை பெரிய ஆளாக நினைக்கிற எண்ணம் வரும். சரி, கொடுத்து பார்க்கலாம், அதை மக்கள் தீர்மானிக்கட்டும், தாங்களே நினைக்கட்டும், செய்யட்டும். செய்து அதை அடைந்தால் அது வரலாறாக இருக்கும். இல்லை அடைய முடியவில்லை என்றால் மக்கள் எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய தோல்வியாக அது மாறும்.
கடந்த முறை இருந்திருக்கக்கூடிய 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களே இந்த முறை இரண்டே ரெண்டு பேர் தான் ஏற்கனவே நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்கள் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்வாகி இருக்கிறார்கள். 4 புதிய முகங்கள். அந்த அளவு தூரம் மக்கள் வறுமையை உணர தொடங்கிவிட்டார்கள்.
வெறுமை அல்ல. ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி, யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் கிட்டத்தட்ட 9000 வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு விழுந்திருக்கு. அப்போ யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி இருக்கிறவர்கள் அறிவில்லாமல் போட்டோன்னு சொல்லிட முடியுமா? நல்லூர் தேர்தல் தொகுதியில் கிட்டத்தட்ட 10,000 வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு. மானிப்பாயிலே அவர்கள் பிரச்சாரமே செய்யாமல் 11,000 வாக்குகள் எடுத்துக்கிறார்கள். எங்களோட கட்சிக்காரர்கள் அங்கே கிளையே இருக்குத்தானே மானிப்பாயில். எங்களுடைய கட்சியில் இருந்தவருடைய மிகப்பெரிய குறைபாடு தங்களுடைய தொகுதிகளில் வேலையறையில் அவர்கள் இன்னொரு தொகுதியை நாடி தான் வந்து நிற்பார்கள். யாழ்ப்பாண தொகுதியைச் சேர்ந்தவர் யாழ்ப்பாண தொகுதிக்குள் வீடு வீடாக நடந்து வாக்கு கேட்டதாக வரலாறு இல்லை. ஆனால் அவர்கள் கிளிநொச்சியில் வீடு வீடாக நடந்தார்கள். அதே போல பல பேரை நான் பார்த்தேன். நல்லூர் தொகுதி என்னுடையது என்று சொன்னவர்கள் நல்லூர் தொகுதியில் இறங்கி எங்கேயாவது வாக்கு கேட்டதாக இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க கிளிநொச்சிகளே நின்றார்கள். ஆகவே நாங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தில் அல்லது நாங்கள் எவ்வாறு மக்களை அணிதிரட்ட வேணும், எங்களோட தொகுதியை எவ்வளோ பலமாக வச்சிருக்கணும் என்ற எண்ணத்தை அவர்கள் கொண்டிருக்கல. கிளிநொச்சியிலையும் தேசிய மக்கள் சக்திக்கு 8,000 வாக்கு விழுந்துதான் இருக்கு. ஆனால் அதே நேரம் 23,000க்கு மேற்பட்ட வாக்குகள் எங்களோட கட்சிக்கு விழுந்திருக்கு. இலங்கை தமிழரசு கட்சி கிட்டத்தட்ட 5,000 6,000 வாக்குகள் எங்களுடைய கட்சிக்கு விழுந்த வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக மாறி இருக்கு. ஏறத்தாழ 30,000 வாக்குகள் கடந்த காலங்களில் இருந்தது போலவே மாற்றம் இல்லாமல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் ஏனைய தொகுதிகளை பாருங்களேன், இப்போ பருத்தித்துறை தொகுதியாக இருக்கட்டும், உடுப்பிட்டி தொகுதியாக இருக்கட்டும், ஏன் நாங்கள் தொகுதியை பார்க்குறோம் இல்லை? தொகுதிக்கு ரெண்டு ஏன் வேலை செய்கிறோம் இல்லை? தொகுதி மக்களை ஏன் அணி திரட்டுறோம் இல்லை? தொகுதிக்குள்ளே ஏன் ஒற்றுமையான ஒரு பலத்தை உருவாக்குறோம் இல்லை ஒரு கட்சிக்குள்ளேயே? நாங்கள் வெறுமனே வெளியில தான் நிற்கிறோம். நாங்கள் ஒரு மாயைக்குள்ளே அல்லது நாங்கள் ஏதோ ஒரு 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 அங்கே ஏதோ கணக்கை இருப்பது போல இங்கே ஏதோ கணக்கை இருக்க ஓடி திரிகிறோம். சாவகச்சேரி தொகுதியிலே எங்களோட கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் எவ்வளவு? மிக குறைவு.
ஆகவே நாங்கள் ஒரு விழுக்காட்டு நிலைக்கு போனதுக்கான காரணம் என்ன? நாங்கள் வெறுமனே இதை வச்சு பார்க்க முடியாது. இது ஒரு நல்ல படிப்பினை. நாங்கள் எப்படி வேலை செய்ய வேணும், எங்களுடைய தொண்டர்கள் எப்படி வேலை செய்ய வேணும், மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் நாங்கள் எவ்வாறு நடக்க வேணும், மக்களோடு எவ்வாறு ஊடாட்டமாக அரசியல் செய்ய வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் வெளியே நின்று கொண்டு எங்களுக்குள்ளேயே அடிபட்டு நிற்கிறோம், எங்களுக்குள்ளேயே ஒற்றுமையின்மையாக நிற்கிறோம். அல்லது எங்களோட கட்சியில் நாங்கள் போட்ட வாக்க வேட்பாளர்கள்ட்டையும் சில மாற்றங்களை நாங்கள் செய்திருந்தால் இன்னும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்திருக்கும். எங்களோடு இருந்தவர்கள் குழம்பி போய் வெளியிலே பிரிந்து கேட்டது எல்லாமே எங்களுக்கான பலவீனங்களை தந்திருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு இப்போது நாங்கள் முடிவு செய்ய முடியாது. இனியும் இந்த தவறுகளிலிருந்து நாங்கள் மீண்டு எவ்வாறு கொண்டு செல்வதன் என்பதற்கான வழிகளை தேடினால் மட்டும்தான் நாங்கள் அதனை சரியாக காப்பாற்ற முடியும்.
ஜனாதிபதியினுடைய சந்திப்புகள் தொடரும் என்று சொன்னீர்கள். அந்த சந்திப்புகளிலே முன்னேற்றகரமான முடிவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்க்கலாமா?
இனிமேல் ஜனாதிபதியை சந்திப்பது என்பது ஒரு மிக முக்கியமான தேவையின் பொருட்டு தான் நாங்கள் சந்திக்கலாம். சும்மா நாங்கள் பொழுதுபோக்குக்காக சந்திக்க முடியாது. குறிப்பாக அரசியல் தீர்வு விடயத்திலே அரசியல் அமைப்பு ஒன்று கொண்டு வரப்படுமானால் அதிலே எங்களுடைய பலமான செயல்பாட்டை முன்னிறுத்தி நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஏனைய மக்களுடைய அத்தியாவசிய பிரச்சனைகள் இருந்தால் அதிலே அவர் ஒரு நிதியமைச்சர் என்ற வகையிலும் அவரோடு பேச வேண்டிய தேவைகள் வரலாம். அந்த விடயங்கள் தொடர்பில் எதிர்காலத்திலே தீர்மானித்துக் கொள்வோம்.
tamil மக்கள் தொடர்பிலே சாதகமான நிலைப்பாட்டோடு இந்த அரசு இருக்கிறதா?
tamil மக்கள் அவர்களுக்கு ஒரு ஆணை வழங்கியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இப்படியும் பார்க்கலாம் தானே நீங்கள். tamil மக்கள் 3 ஆசனங்களை அவருடைய யாழ்ப்பாணத்தில் வழங்கியிருக்கிறார்கள். வன்னியில் 2 ஆசனங்களை வழங்கியிருக்கிறார்கள். மட்டக்களப்பில் ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். இப்போ திருகோணமலை அம்பாறையில் வழங்கியிருக்கிறார்கள். அவை கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கில் அவர்களுக்கு 9 ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் ஒரு பலமாக தானே வந்திருக்கிறார்கள். மக்களுடைய ஆணை இருக்கே, tamil மக்களுடைய ஆணை. அப்போ tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கும் tamil மக்களுடைய அபிவிருத்திகளை நடைமுறைப்படுத்துவதிலும் அவர்கள் தங்களுடைய செயல்திறனை காட்ட வேணும். இல்லையென்றால் இவ்வளவு நம்பி வாக்களித்த மக்கள் மாற்றம் வேண்டும் என்று அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் நடுத்தருவில் விடப்படுவார்களே. குறிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்.
மிக குறிப்பாக பல விஷயம் பேசியிருக்கிறோம். தேர்தலுக்கு பிறகு இருக்கக்கூடிய பயணங்கள், உங்களுடைய சமகால திட்டங்கள், நாடாளுமன்றத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பில் பேசியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட IBC tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது.
நன்றி. IBC tamil நேயர்களுக்கும் உசாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய அருமையான நன்றிகள்.
திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மீள ஒரு முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர். இப்போது கனடா பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகத்திலும் பரபரப்பான இந்த அரசியல் களத்திலே இப்போது நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலே மிக குறிப்பாக இருக்கக்கூடிய கேள்விகள் தொடர்பிலே பதில்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.